அனைவருக்கும் வணக்கம். சத்தியம் டிவி வந்து மெகா சர்வே ரெண்டாயிரத்தி இருபத்தாறு எடுத்திருக்காங்க. அதில் வந்து இளைய தலைமுறை வாக்கு, அதனுடைய வாக்கு யாருக்கு அப்படின்னு பார்க்கும்போது திமுகவுக்கு இருபத்தெட்டு சதவீதமாக, அதிமுகவுக்கு இருபது சதவீதமாக, தாவேக்காவுக்கு வந்து முப்பது சதவீதமாக, நாம் தமிழர் கட்சிக்கு வந்து பதினெட்டு சதவீதமாக. இதில் எனக்கு என்ன ஒரு ஆறுதல் அப்படின்னா, நாம் தமிழர் கட்சிக்கு ஒரு பதினெட்டு சதவீதம் வந்து போட்டாங்களே அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. சத்தியம் அப்படிங்கிற டிவி முத்தார் அப்படிங்கிற கேவலமான வச்சு நாம் தமிழர் கட்சி அண்ணன் Seeman அவர்களை இழிவுபடுத்துகிறவங்க தான் இவங்களோட வேலை அப்படின்னு தெரிஞ்சால் கூட பரவாயில்லடா, பதினெட்டு பர்சன்ட் போட்டாங்கடா. ஆனால் நடிகன் விஜய்க்கு முப்பது பர்சன்ட் போட்டாங்க பாருங்கள் இளைய தலைமுறை வாக்கு. நடிகன் விஜய்க்கு மொத்த வாக்கே வந்து நாலு சதவீதம் தான். எப்படி வந்து கமலுக்கு வந்துச்சோ அதே மாதிரி தான் வரும். மிஞ்சி போனால் எட்டு சதவீதம் அதிகபட்சம் தான் வரும். ஆனால் என்னென்னா நடிகன் விஜய் வந்து காசை கொடுத்து எல்லா வேலையும் பார்த்துருப்பாங்க. இந்த சர்வேயுமே வந்து திமுகவுக்கு முட்டு கொடுத்தா எடுக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிறது தெரியுது. அதுக்கப்புறம் முதல் தலைமுறை ஓட்டு வந்து யாருக்கு போடுவீங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அதில் திமுகவுக்கு வந்து இருபத்தாறு, அதிமுகவுக்கு வந்து பதினெட்டு, தாவேக்காவுக்கு வந்து முப்பத்தொம்போது சதவீதம் முதல் தலைமுறை ஓட்டு. அதாவது பதினெட்டு வயசு அந்த ஆரம்பிக்குது இல்லையா, அவங்க வந்து முதல் தலைமுறையாக போட்டால் வந்து முப்பத்தொம்போது சதவீதம் போடுவாங்களாமா. நாம் தமிழர் கட்சிக்கு பன்னெண்டு சதவீதம் போட்டிருக்காங்களாமா, பன்னெண்டு சதவீதம் வந்து போடுவாங்க அப்படின்னு. எல்லாத்துலேயுமே வந்து விஜயை தூக்கி பிடிக்கிறாங்க. ஏன்னா அந்த டிவி அந்த பின்னணியில் எங்குது அப்படிங்கிறது தெரியும். நடிகன் விஜய் எந்த அளவுக்கு, ஏங்க விஜய் வந்து பிரசாந்த் கிஷோருக்கே முந்நூற்றம்பது நானூறு கோடி கொடுக்குறான். அதாவது திமுக கொடுத்துருக்கு, அப்போ இன்னும் எவ்வளோ கொடுத்துருப்பான்? அப்போ இந்த சேனலுக்குலாம் கொடுத்துருக்க மாட்டானா? இதில் திமுகவுக்கு பாருங்கள் இருபத்தாறு சதவீதம் போடுவாங்களாம். திமுகவை டெய்லி டெய்லி கார் துப்புறதே இந்த முதல் தலைமுறையர் தான். ஏதோ ஐம்பது வயசுக்கு மேலே இருக்கவன் திமுகவுக்கு ஓட்டு போடுறான்னா பரவாயில்ல, ஆனால் இது எடுத்து வச்சுருக்காங்க. அடுத்து சிறந்த எதிர்க்கட்சி தலைவராக செயல்படக்கூடியவர் யார்? இதுக்கு அண்ணன் Seeman உக்கு வந்து இருபத்தி மூணு சதவீதம் கொடுத்துருக்காங்க. பரவாயில்லப்பா அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. ஆனால் என்ன, எடப்பாடி பழனிசாமிக்கு ஐம்பத்தாறு சதவீதம் கொடுத்துருக்காங்க. எடப்பாடி அப்படி எந்த பிரச்சனைக்கு குரல் கொடுத்தாரு? நிகிதா விஷயத்துக்கு குரல் கொடுத்தாரா? நிகிதா விஷயத்துக்காக நாம் தமிழர் கட்சி அஜித்குமாருக்காக வந்து நிகிதாவை கைது பண்ண அப்படின்னு ஆரம்பித்து அஜித் கேஸில் முழுமையாக நின்னது, எல்லாமே பண்ணது நாம் தமிழர் கட்சி தான். களத்தில் இறங்கி அண்ணன் Seeman போராடினார். திருச்செந்தூர் முருகன் கோயிலில் வந்து தமிழில் குடமுழுக்கு பண்ணோம் அப்படிங்கிறது, திராவிடத்தோட அந்த மோத்திரை வந்து கிழிக்கிறது, திமுக அப்படிங்கிற கட்சி வந்து எது எதில் ஊழல் பண்ணுது அப்படிங்கிறத பற்றி பேசுகிறது எல்லாமே நாம் தமிழர் கட்சி தான். ஆனால் என்ன, எடப்பாடிக்கு ஐம்பத்தாறு பரவாயில்ல, அண்ணன் Seeman உக்கு இருபத்தி மூணு போட்டிருக்காங்களே, அது ஒரே சந்தோஷம்டா. சத்தியம் டிவி நீயாடாது அப்படிங்கிற மாதிரி இருக்குது. நடிகன் விஜய்க்கு எட்டு சதவீதம் போட்டிருக்காங்க. அது போட்டுட்டு அவர் சொல்கிறாரு, அந்த இந்த நெறியாளர் இவர் தான் சொல்கிறாரு, விஜய் வந்து களத்திலே இல்லை, களத்திலே இல்லாதவருக்கு எதிர்கட்சி அப்படிங்கிற அந்தஸ்தே அவருக்கு வந்து கொடுக்க முடியாது. விஜய் களத்திலே இல்லையா, அவருக்கு எதிர்கட்சி அந்தஸ்தே கிடையாதான், ஏதோ அவர் வந்து செயல்படுறாரு அப்படின்னு ஒரு எட்டு சதவீதம் வந்து போட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லி இது பண்ணுறாரு. இது ஒன்று. அடுத்து இப்போ மு க ஸ்டாலினுடைய செயல்பாடு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி அந்த சர்வேல வந்து மிக சிறப்புன்னு பதிமூணு சதவீதம் பேர் சொல்கிறாங்களா, சிறப்பு அப்படின்னு சொல்லி முப்பத்தி ரெண்டு முப்பத்தோரு சதவீதம் சொல்கிறாங்களாமா, சுமாராக நாற்பத்தி ரெண்டு சதவீதம் சொல்கிறாங்களாமா, மோசம்னு பதினோரு சதவீதம். என்னை கேட்டால் மோசம்னு சொல்லி தான் நூறு சதவீதமே வரணும். ஏன்னா அவர் ஒன்றுமே பண்ணாமல் ஒரு தத்தியாக உட்காந்துக்கிட்டு இப்போ கூட பாருங்கள், சுந்தரேசன் அப்படிங்கிற டிஎஸ்பி வந்து அவ்வளவு தூரம் தான் பாதிக்கப்பட்டதை சொல்கிறாரு, எந்த ஆக்ஷனுமே எடுக்காமல் மலுமட்டமாக இருக்கிறாரு, தத்தியாக இருக்கிறாரு. அப்போ மோசம் அப்படிங்கிறது தான் வெளிப்படையான. இதில் இந்த பெண்களுக்கு வந்து ஆதரவு யாருக்கு இருக்குது அப்படின்னு சொல்லி ஒரு சர்வே எடுத்திருக்காங்க. அதில் பாருங்கள், திமுகவுக்கு தான் நாற்பத்தி ரெண்டு சதவீதம் இருக்காங்க. திமுகவுக்கு செம்படிச்சு தான் இவங்க சர்வே எடுத்திருக்காங்க. பெண்களுக்கு நாற்பத்தி ரெண்டு சதவீதம். ஆமாம், பெண்கள் தான் காரி காரி டெய்லி டெய்லி துப்பிட்டு இருக்காங்க. ஏண்டா மின்சார கட்டணங்க முன்னாடியெல்லாம் வந்து நூறு யூனிட் ஃப்ரீ அப்படின்னு இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், ரெண்டு மாதம் வருது. ஒரு சில வீட்டுக்கு நூறுரூவா வர்றதே அதிகம். ஆனால் நூறுரூவா வர வீட்டுக்கு இப்போ ஐநூறுரூவா வருது. சென்னையில எல்லாம் பல வீடியோக்கள் வந்து ரிலீஸ் ஆகிட்டு இருக்கு. ஆயிரரூவா கட்டினவன் இப்போ ஆறாயிரரூவா கட்டுறாங்க அப்படின்னு. அப்போது பெண்கள் தான் காரி காரி துப்புறாங்க. இதில் பெண்கள் ஆதரவு திமுகவுக்கு நாற்பத்தி ரெண்டு சதவீதம் இருக்கா, அதிமுக முப்பத்தொரு சதவீதம் இருக்கான், தவக்கலை கட்சிக்கு நாற்பத்தேழு பதினேழு இருக்கான். தவக்கலை கட்சியில் ஒரு என்னடா நடக்குது, ஒன்றும் இல்லை. தவக்கலை கட்சிக்கு அந்த பெண் ரசிகைகள் வேணால் ஒரு பத்து பேர் ரூபாயில் ஒழிஞ்சு மற்றபடி ஒன்றும் கிடையாது. இதில் naamtamilarkatchiக்கு ரொம்ப கம்மியாக நாலு சதவீதம் அப்படிங்கிறாங்க. naamtamilarkatchi பெண்களுக்கு வந்து நூற்றி பதினேழு இடம் சரிபாதி குதி கொடுத்து அரசியலில் முன்ன பெண்களை முன்னிறுத்துகிற கட்சி naamtamilarkatchi தான். அப்போ இந்த இடத்துல naamtamilarkatchiக்கு இருபத்தஞ்சு சதவீதம் வந்து போட்டிருக்கணும். ஆனால் என்ன, சத்தியம் டிவி வந்து போடலை. இதெல்லாம் விட கொடுமை என்ன தெரியுங்களா? ரெண்டாயிரத்தி இருபத்தாறு எலெக்ஷன் நடந்துச்சுன்னா யார் யார் எவ்வளோ சதவீதம் வாங்குவாங்க அப்படிங்கிற இந்த ஒரு அட்டவணை பாருங்கள். அதில் ஸ்டாலின், மு க ஸ்டாலின் இருபத்தேழு சதவீதமாக. அது என்னென்னா தேர்தல் கூட்டணி ஏதும் இல்லாமல் கட்சிகள் தனியாக போட்டியிட்டால் அப்படிங்கிறத அந்த தலைப்பில் வந்து வருது. அதில் மு க ஸ்டாலின் வந்து இருபத்தேழு சதவீதம் வாங்குவாராம்மா தனிச்சுன்னா. அது கூட வாங்க மாட்டார், அஞ்சு ப ஒரு பன்னெண்டு சதவீதம் வாங்குவார், அவ்வளோதான். எடப்பாடி வந்து பத்தொம்போது சதவீதமாக, naamtamilarkatchi வந்து ஒம்பது சதவீதமாக. naamtamilarkatchi ஒம்பது சதவீதம் போட்டது கூட நான் வந்து இவனுங்க காசை வாங்கிட்டு கள்ள ஓட்டு குத்துற கட்சி டிவி அப்படின்னு ஒத்துக்கலாம். ஆனால் பச்சாயம் பாருங்கள், விஜய்க்கு பதிமூணா, திருமாவளவனுக்கு பன்னெண்டா. அந்த ஆளுக்கு ரெண்டாயிரத்தி பதினாறில் அரை பர்சன்ட் தாயா ஓட்டு, அரை பர்சன்ட் அரை பர்சன்ட் கட்சிக்கு வந்து பன்னெண்டு சதவீதம் போட்டிருக்காங்க. ஏன்னா திமுகவுக்கு எந்த அளவுக்கு முட்டு கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லி பாருங்கள். இதில் அன்புமணிக்கு வந்து பன்னெண்டு சதவீதம். அன்புமணி ரெண்டாயிரத்தி பதினாலில் தனியாக நின்று ஆறு சதவீதம் கூட எடுக்கல. அது பிஎம்கேயோட வாக்கு வங்கியே அஞ்சு சதவீதம் தான், ஆனால் பன்னெண்டு சதவீதம் போட்டிருக்காங்க. வைகோக்கு ஒரு சதவீதம், அண்ணாமலைக்கு அஞ்சு, ஓபிஎஸ்க்கு ஒன்று, அப்படி இப்படின்னு போட்டிருக்காங்க. அப்போ என்னென்னா இது ஒரு பெய்டு தான். ஆனால் ஒரு சில இடத்துல வந்து naamtamilarkatchiயை ஒரு இருபத்தி மூணு சதவீதம் எதிர்கட்சியாக செயல்படுறாரு. அப்புறம் பெ முதல் தர வாக்கு வந்து ஒரு இருபது சதவீதம் இருக்குது அப்படிங்கிற மாதிரி போட்டிருக்காங்க. இதில் ஒட்டு மொத்தமாக வந்து தற்போது தேர்தல் நடந்தால் தமிழக முதலமைச்சராக யார் வர வந்து வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லி இது பண்ணதில் ஸ்டாலினுக்கு வந்து முப்பத்தொம்போது சதவீதம் ஸ்டாலின் வந்துடுவாராம் முதலமைச்சராக, வரப்போகிறது இல்லை. எடப்பாடி வந்து முப்பத்தி ஆறாம், Seeman க்கு வந்து ஏழு சதவீதமாக, விஜய்க்கு வந்து பதிமூணு சதவீதமாக. அப்பா நாம் தமிழர் கட்சியோட ஓட்டை குறைக்கிறதுல அவ்வளோ சந்தோஷம் எல்லா டிவிகளுக்குமே. நம்ம பாருங்கள், இந்த எலெக்ஷனில் வந்து இருபத்தெட்டு முப்பது சதவீதம் வந்து எடுக்கிற மாதிரி இல்லையான்னு பாருங்கள். நடிகர் விஜய்க்கு பதிமூணு சதவீதம். என்னப்பா நடிகர் விஜய்க்கு நாற்பது சதவீதம் போடணுமேடா, காசு வாங்கினீங்களா இல்லையா? கொடுத்து நல்லா கொடுத்துருக்கானே, அப்புறம் என்ன? என்னென்னா இந்த நெறியாளரே வந்து சொல்லிட்டுருக்காரு, இவரே சொல்லிட்டுருக்காரு, இதெல்லாம் வந்து ஒரு சும்மா நம்ம குத்து மதிப்பாக தான் வந்து போட்டிருக்கிறோம், மற்றபடி களத்தில் போய் நம்ம கேட்டதுக்கும் தேர்தல் நடந்தால் அது மாறிட்டு தான் இருக்கும். விஜயெல்லாம் வந்து ஒரு பெரிய ஃபோர்ஸாகவே இல்லை, அந்த ஆள் விஜய் எதிராக பேசிகிட்டு இருக்கா, அவங்க டிவி காசு வாங்கிட்டு பேசிகிட்டு இருக்கா. அதாவது நாம் தமிழர் கட்சியை வந்து பல ஊடகங்களை வந்து புறக்கணிச்சாங்க. மூணு த மூணு மூணு போட்டி தான், ஒரு முனையாகவே Seeman எடுத்துக்க முடியாது, Seeman லாம் ஒரு முதலமைச்சர் வேட்பாளரை வந்து அந்த போட்டியில் வந்து வரமாட்டார், அப்புறம் Seeman வந்து பயிற்சி பட்டம் நடத்துகிறாரு அப்படின்னு சொல்லியெல்லாம் இது பண்ணி மூணு முனை போட்டி மூணு முனை போட்டிங்கும் போது இல்லைடா நாலு முனை போட்டி தான் நடக்குது. naamtamilarkatchi வந்து இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறு எலெக்ஷனில் என்ன சம்பவம் பண்ண போகுதுன்னு பாருங்கள். ஏன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அது வந்து பார்த்திங்கன்னா நாடாளுமன்ற தொகுதி, நாடாளுமன்ற அந்த நடக்கக்கூடிய தேர்தல். அப்படி இருந்துமே எட்டு சதவீதம் அது சின்னத்தை கடைசி நேரத்தில் பிடுங்கி கடைசி நேரத்தில் கொண்டு போய் சேர்த்து அதெல்லாம் பெரிய சவால். அப்போயே எட்டு சதவீதம் வந்துச்சுன்னா இப்போ வந்து அண்ணனுடைய உழைப்பு வந்து அசாத்தியமாக இருக்குது. குடிவாரி கணக்கெடுப்பு, பஞ்சம நிலம் மீட்பு, பனைமரம் ஏறுறது, பனைமரம் ஏறி பனை தொழிலாளிகளுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுறது, ஆடு மாடு இது பண்ணி ஆடு மாடு மேய்க்கிற தொழிலாளர்களுக்கு மக்களுக்கு தமிழ்நாட்டு மக்களுக்கு சப்போர்ட் பண்ணுறதுன்னு ஆரம்பித்து என்ன பிரச்சனை. நேற்றை கூட பாருங்கள், பகுதி நேர அரசு ஊழியர்கள் வந்து முழு நேரமாக்கணும் அப்படிங்கிறதுலேருந்து ஆரம்பித்து எல்லா குரல் குரல் கொடுக்குறாரு. எல்லா இடத்துக்கும் களத்தில் வந்து போகிறாரு. இன்னும் அந்த எட்டு மாதம் கிட்டே இருக்குல்ல, களத்தில் இறங்கி முழு மூச்சாக செயல்படுவார். நாம் தமிழர் கட்சியோட கட்டமைப்பு வந்து நாளுக்கு நாள் அதிகரிச்சுக்கிட்டு இருக்குது. இன்னும் சொல்ல போனால் நாம் தமிழர் கட்சியில் பெண்கள் கூட்டம் வந்து பரவலாக வளர்ந்துக்கிட்டே இருக்குது. இப்போ கோயம்புத்தூரில் மே பதினெட்டு கூட்டம் நடக்கும்போது அந்த கூட்டம் காமிச்சாங்க, அதெல்லாம் சாத்தியமே இல்லை. மழை அவ்வளோ பிரச்சனைக்கு நடுவில் அவ்வளோ கூட்டம் காமிக்கிறாங்க, அவ்வளோ பேர் வந்து வர்றாங்க. அந்த கூட்டத்தை ஒருங்கிணைக்கிறது ஒரு பெண்களாக இருக்கிறாங்க. அப்போது நாம் தமிழர் கட்சி பெண்கள் மத்தியில் போய் சேர்ந்துருக்கு, எல்லா கிராமங்கள்லையும் போய் சேர்ந்துருக்கு. அப்படி பார்க்கும்போது ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் நாத்தாக்கா கண்டிப்பாக வந்து இருபத்தி இருபது சதவீதத்தை தாண்டிடும். என்னை பொறுத்தவரை இருபது சதவீதத்துலேருந்து முப்பது அந்த ரேஞ்சுக்கு வந்து naamtamilarkatchi இந்த எலெக்ஷனில் வந்து வந்துடும். கண்டிப்பாக நம்மளுக்கு வந்து ஒரு கோடி வாக்கு இப்போ முப்பத்தாறு லட்சம் இருக்குன்னா அது அப்படியே வந்து ரெண்டரை மடங்கு மாறும் அப்படிங்கிறதான் வந்து கலை யதார்த்தமாக இருக்குது. ஏன்னா இப்போ அண்ணன் குடிவாரி கணக்கெடுப்பு நடத்துகிறாரு. அப்போது அது மட்டும் இல்லாமல் இப்போ வந்து வன்னியர் சமூகத்தை சேர்ந்த ரெண்டு தலைவர்களுக்கு வந்து நடத்தினார். இந்த மாதிரி ஆனைமுத்து ஐயாவுக்கும் புலவர் கலிய பெருமாள் அவங்களுக்கும். இப்போ வந்து பறையர் தலைவராக இருக்கக்கூடிய நம்ம ஐயா திவான் ரெட்டைமலை சீனிவாசன் அவர்கள், திவான் எம்சி ராஜா அவர்கள், திவான் ஐகிதாசர் அவர்கள். அப்போது இவங்களுக்கெல்லாம் வந்து இவங்களாம் மறைக்கப்பட்ட தலைவராக இருக்காங்க அப்படின்னு சொல்லி இவங்களுக்கு முத்துராமலிங்க தேவர் இது பண்ணுறது. அப்புறம் நம்ம தாத்தாக்களான வ உ சி எல்லாத்தையும் பற்றியுமே வந்து அதுதான் அந்த அதுதான் அந்த தமிழருடைய அந்த அது தேவை. மறைக்கப்பட்ட தமிழர்களை வந்து நம்ம கொண்டு போனோம். அப்படி போகும்போது அந்தந்த சமூகங்களில் ஒரு விழிப்புணர்வு வந்து ஏற்படும். பொது சமூகத்தில் ஒரு விழிப்புணர்வு ஏற்படும். நம்ம தலைவராக நம்ம தாத்தண்டா, இப்போ நான் வந்து வேறு குறிப்பிட்ட குடியாக இருப்பேன், ஆனால் எனக்கு வந்து பறையர் அப்படின்ட்டு இந்த மூணு தலைவரை காட்டுறது, வன்னியர் அப்படின்ட்டு இந்த ரெண்டு தலைவர் இவங்க தான் ஆனைமுத்துவம் புலவர் கலிய பெருமாள் தான் ஒரு புரட்சியாளர்கள் காமிக்கும்போது அப்போது வ உ சி வந்து இந்த மாதிரி பண்ணியிருக்காரு.
அதே மாதிரி வந்து தேவர் இந்த மாதிரி பண்ணியிருக்காரு, அப்புறம் பெரும்படுகு வன்னிய பெரும்படுகு முத்தரையர் இப்படி. இப்போ இதெல்லாம் வந்து காட்டும்போது என்ன ஆகுனா, இப்போ மக்கள் மத்தியில் ஆமல்ல நம்ம தலைவர்களை வந்து இவங்க பேசவே மாட்டாங்க, எப்பயுமே திராவிடம் அப்படிங்கிறது ஈவேரா கருணாநிதியோடு முடிஞ்சிடும், அப்போது நம்ம தலைவர்கள் வந்து இருக்கிறாங்கல்ல. அதே மாதிரி இஸ்லாமியர்னா காயிதே மில்லத்தில் ஆரம்பித்து பழனி பாபாவில் இருந்து ஆரம்பித்து எல்லாமே தமிழ் தலைவர்கள், மார்ஷல் நேசமணி, அதெல்லாம் அண்ணனுடைய அந்த ஒரு இது வந்து தமிழ் குடிகள் அவ நம்மளுடைய முன்னோர்கள் என்னென்ன பண்ணாங்க அப்படிங்கிறத பேசும்போது அதில் ஒரு வீரியம் கிடைக்கும், அதில் ஒரு வேகம் கிடைக்கும். அதே மாதிரி நிறைய சம்பவங்கள் வந்து நிறையா மக்களுக்காக பண்ணிருக்காரு. அப்போது களத்தில் டெய்லி டெய்லி போராடுறாரு. இப்போ கூட அடுத்து கூட மரங்களின் மாநாடு வந்து போட்டு மரம் எவ்வளோ முக்கியம், மரம் இருந்தால் தான் மனிதன் வந்து வாழ முடியும் அப்படிங்கிற விஷயத்தெல்லாம் வந்து வலியுறுத்தி போராட்டம் பண்ணிகிட்ருக்காரு. அப்போ அதெல்லாம் பார்க்கும்போது அண்ணனுக்கு இருபது டு முப்பது சதவீதம் ஓட்டு வரும் அப்படிங்கிறதா என்னுடைய கணிப்பாக இருக்குது. இதுலேயும் வந்து அப்படி தான் கொஞ்சம் கொண்டு வந்திருக்காங்க. எதிர்கட்சி தலைவராகலாம் இருபத்தி மூணு வந்திருக்காங்க. அண்ணனுக்கு வந்து இளைய தலைமுறை வாக்கெல்லாம் கிடைக்குங்கிற மாதிரி போட்டிருக்காங்க. என்ன நடிகர் விஜய் சேர்த்துட்டாங்க. ஏன்னா பணம் வாங்குறது பாதி, தொழில் நேர்மை பாதி அப்படிங்கிற மாதிரி பண்ணியிருக்காங்க. பார்க்கலாம். இந்த கருத்துக்களை பொறுத்து உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.